Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம காஜுன் பொட்டேட்டோ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுடனே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். மும்பையில் பார்த்தீங்கன்னா விண்டர் இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸோ த்ரௌட் இன்ஃபெக்ஷனும் கூடவே வந்துடுச்சு. அதனால சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த வீடியோவில், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இந்த காஜுன் பொட்டேட்டோவை நம்ம ஸ்டார்டராக தான் சாப்பிடணும். நான் இந்த காஜுன் பொட்டேட்டோ பண்ண கொஞ்சம் பேபி பொட்டேட்டோஸ் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். கூடவே பொட்டேட்டோ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும். ஏன்னா அந்த பொட்டேட்டோ நமக்கு குழஞ்சிடக்கூடாது. இது பேபி பொட்டேட்டோனால சீக்கிரமாகவே வெந்துடும். ஆக்சுவலாக இந்த ரெசிபிக்கு நமக்கு பொட்டேட்டோ கொஞ்சம் வெந்தும் கொஞ்சம் வேகாமலும் இருக்கணும். அப்போ தான் ரெசிபி பண்ண முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டே ரெண்டு விசில் தான் வச்சேன். அதுலேயுமே பொட்டேட்டோ நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ இந்த வேக வச்ச பொட்டேட்டோ அவ்வளோத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த காஜுன் பொட்டேட்டோ தோலோடு தான் சாப்பிடணும். அதனால தான் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண் எதுவும் இல்லாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அடிப்பக்கம் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன குட்டி கிண்ணம் அல்லது ஒரு சின்ன கப் எடுத்துக்கலாம். அந்த கிண்ணம் அல்லது கப்பை வச்சு எல்லா பொட்டேட்டோஸையும் லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். லைட்டாக தான் அழுத்தி விடணும், இல்லைன்னா பொட்டேட்டோஸ் அவ்வளோ நமக்கு வெளியில் வந்துடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லா பொட்டேட்டோஸையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஊற்றுறதுக்கு ஒரு ஸ்லரி நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மைதாவும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் போல் சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக தோசை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லரி மிக்சிங் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணி ஆயிடக்கூடாது. ஸோ ஸ்லரியை இந்த மாதிரி செமி சாலிடாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிக்சிங்கை தனியாக வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதை சூடாக்க வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த பொட்டேட்டோஸை ஸ்லரியில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஒரு பொட்டேட்டோவை போட்டு 2-3 செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்த பொட்டேட்டோவை போட்டுக்கலாம். அப்படி போட்டால் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கோங்க. இது சீக்கிரமாகவே ஃப்ரை ஆயிரும். ஸோ இந்த மாதிரி மேலே லைட்டாக கிறிஸ்பியாக வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேட்சை தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு செகண்ட் பேட்சை போட்டு எடுத்துக்கலாம். அட் அ டயத்தில் ஒரு பேட்சில் 4 to 5 potatoes போட்டாலே போதும். அதுக்கு மேலே ஜாஸ்தியாக போட வேண்டாம். இதே மாதிரி மற்ற பொட்டேட்டோஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண இந்த பொட்டேட்டோஸை நம்ம கொஞ்சம் காரம், மசாலா, பெப்பர்லாம் சேர்த்து நார்மல் ஃப்ரை கூட பண்ணி சாப்பிட்லாம். பட் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காஜுன் பொட்டேட்டோ பண்ண போகிறோம்.
இப்போ எல்லா பொட்டேட்டோஸையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இனிமேல் தான் இந்த காஜுன் பொட்டேட்டோக்கு தேவையான மெயின் க்ரீமே நம்ம ரெடி பண்ண வேண்டியிருக்குது. இந்த ஒயிட் க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் மயோனிஸ் சேர்த்துக்கலாம். மயோனிஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த நார்மல் மயோனிஸுக்கு பதிலாக ஃப்ளேவர்டு மயோனிஸ் இருந்தால் கூட அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் கார்லிக் பவுடர், அதாவது நார்மல் கார்லிக் பவுடர் இல்லாமல் ப்ரெட்டுக்கு, கார்லிக் ப்ரெட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த கார்லிக் பவுடர், அப்புறம் கொஞ்சம் ஒரிகானோ, அது கூடவே ஒரு பிஞ்ச் போல் பெப்பர், கொஞ்சமாக சில்லி பவுடர், கடைசியாக கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி திக் க்ரீமாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நாம் மிக்ஸ் பண்ண இந்த க்ரீமை ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து ஒவ்வொரு பொட்டேட்டோஸுக்கும் மேலேயும் ஊற்றிக்கலாம். நார்மலாக பொட்டேட்டோ வச்சு பண்ணக்கூடிய எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் சரி, ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சரி, சூப்பராக இருக்கும். பட் இதில் மயோனஸும் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். எல்லா பொட்டேட்டோஸ்க்கு மேலேயும் இந்த மாதிரி க்ரீமை ஊற்றிக்கலாம். ஆக்சுவலாக இந்த காஜுன் பொட்டேட்டோவை ரெஸ்டாரண்ட்லாம் ஸ்டார்டராக தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் காஸ்ட்லி, ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டிலே பண்ணால் செலவும் மிச்சமாகும், போதுங்கிற அளவுக்கு நிறையவும் சாப்பிடலாம். கடைசியாக சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக சில்லி பவுடரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ பார்த்ததோடு விடாமல் நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருக்கான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.